ஹாய் ஹலோ வணக்கங்க. இது வந்து நேற்றுக்கு ராத்திரி எங்கள் சொல்லமாடம் கோயிலில் பிரசங்கம் பார்த்தாங்க பார்த்துக்கிடுங்க. அதனோட குட்டி மினி விழாக் தான். ஊர்க்காரங்க, அப்புறம் வந்து எங்கள் குடும்பக்காரங்க, சொக்காரங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து இந்த ஒவ்வொருத்தங்களோட முன்னோர் தலைமுறைகள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுமே வந்திருந்தாங்க. எங்களோட முன்னாடி உள்ளவங்க வந்து எங்கே இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா செட்டிகுளம் பண்ணையூரில் இருந்திருக்காங்க. அவங்களுமே இன்றைக்கி என்ன செஞ்சுருந்தாங்க, வந்திருந்தாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா மேலகிருஷ்ணபுதூரில் இருக்காங்க. அப்படி உள்ள எல்லாருமே என்ன செஞ்சுருந்தாங்க, கோயிலுக்கு வந்திருந்தாங்க பார்த்துடுங்க. எல்லார்ட்டையுமே பேசிட்டு சுற்றிட்டு எடுத்துகிட்டு அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு பார்த்துடுங்க. ராத்திரி நேரம் ஆயிட்டு, அதனால தான் வீடியோ போட முடியல பார்த்துடுங்க. நானே என்ன செஞ்சு சுற்றி சுற்றி சோறு தான் வாங்கிட்டு இருந்தேன் பார்த்துடுங்க. சொந்தக்கார பந்தக்காரங்க யாராவது கேப்பாவில் வாங்கி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கிடுங்க. சாப்பாடு என்ன வச்சுருந்தாங்க பார்த்திங்கன்னா பொங்கல் ராத்திரி கொடுத்துருந்தாங்க பார்த்துடுங்க. பொங்கல் அப்புறம் வந்து சாம்பாருமே கொடுத்துருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் கூடவே என்ன செஞ்சுருந்தாங்கன்னா கேசரியும் கொடுத்துருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், குத்துப்பண்ணியில் சாம்பார் முழு முழு காய்கறியெல்லாம் கிடந்துச்சு பார்த்துடுங்க. இவர் தான் எங்கள் ஊர் வந்து அருள் செல்வன், அழகு செல்வன் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது அப்படியே எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு பேசிட்டு எடுத்துகிட்டு சாப்பாடு வாங்கிட்டு எங்கள் மாமி எங்கள் அண்ணன் பையன் எல்லாம் இருந்தாங்களோ அந்த இடத்துல வந்துருந்து சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு பார்த்துடுங்க. கேசரி அப்புறம் வந்து பொங்கல் சாம்பார். ஓகேவா, உங்களுக்கும் பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.